ஒரு குடும்பத்தில் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள், அதாவது சில பேருக்கு வந்து திருமணமே ஆகாமல் இருக்குது, சில பேர் குழந்தைகளே இல்லாமல் இருக்குது.
ஆ சரி சரி சரி.
இது வந்து தோஷமா இல்லை சாபமா? அந்த குடும்பத்தின் சாபமா?
சாபம் சாபமா அவங்களா தேடிக்கின சாபம். அதானே முன்வினைன்றேன், ஜென்மாந்திர வாசனைன்றது. அதான். உடம்பு நல்லா தடகாத்தமாக இருக்கிறான் ஆணும், பெண்ணும் நல்லா இருக்கிறா. பத்து குழந்தை கூட பெற்று கூட போடக்கூடிய இது தகுதி இருக்குது. இருந்தும் ஒரு குழந்தை கூட பொறிக்க முடியல. நாளைக்கு செத்து போகிற மாதிரி இருக்கிற ஆம்பளை, நாளைக்கு சாகிற மாதிரி இருக்கிற பொம்பளை அஞ்சு குழந்தை பெற்றுட்டேன்றான். இது உடல் சம்பந்தப்பட்டது விஷயமே இல்லை, பாவ சம்பந்தப்பட்டது. அதனால தான் நான் படித்து படித்து சொல்கிறேன், வாழும்போது நல்லதை செய்து வாழுங்க, உங்கள் சந்ததியை நல்லாயிருக்கும், நீங்களும் நல்லாயிருக்கும். வாழும்போது பாவத்தை பண்ணி நம்ம நல்லா வாழறோம்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு உன் சந்ததியை அழிஞ்சு போகும். அந்த நீங்களே காரணமாக இருந்து உருவாக்காதீங்க. அதை தான் சொல்லின்னுக்கிறேம்மா. சொல்லுமா.
சுவாமி, சிவராத்திரி அப்படின்னு சொல்லும் பொழுது அடிமுடியை தேடிய கதை என்று சொல்லப்படுகிறது.
ம் ம் ம்
சிவராத்திரியின் தாற்பயம் என்ன சுவாமி?
சிவராத்திரி, நவராத்திரி.
ம்
நவராத்திரின்னா பெண்ணுக்கு ஒம்பது ராத்திரிகள், அது ஒம்பது நவதுவாரம். மனிதனுக்கு இருக்கிறது ஒம்பது நவதுவாரங்கள். இது இந்த நவதுவாரங்கள் எதால் இயக்கப்படுது அப்படின்னா சக்தியால் இயக்கப்படுது, சிவத்தால் இயக்கப்படலை. இந்த சிவத்தால் இயக்கப்பட அந்த சக்தியால் இயக்கப்படுறதால நவராத்திரி ஒம்பது ராத்திரிகள் அந்த சக்திக்கு பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறாங்க. சிவராத்திரின்றது ஒரு நாள். இந்த ஒம்பது நவதுவாரத்தை இயக்கிற சக்தியை உருவாக்குறது சிவம், அதுக்கு ஒரு நாள். அதனால் அது சிவராத்திரி, இது நவராத்திரி. சொல்லுமா.
ஓகே சுவாமி. பிரணவ மந்திரம் அப்படின்னா என்ன சுவாமி?
ஓமன்னுமா. ஓம் என்ற வார்த்தை பிரணவ மந்திரம். பிரணவம்ன்றது உயிர் வார்த்தை. பிரணவம்ன்றது தான் உலகம். பிரணவம்ன்றது தான் கடவுள். பிரணவம்ன்றது தான் நீ. பிரணவம்ன்றது தான் இயக்கம். இது புரியாமல் நம்ம எத்தையத்தையோ தேடின்னுக்கிறோம். உண்மையான பொருளை நம்ம உணர்றதில்லை.
மனமும் ஆன்மாவும் ஒன்றா சாமி?
மனம் வேறு, ஆன்மா வேறுமா.
அதை கொஞ்சம் விளக்குங்க.
இப்போ உங்கள் அப்பா இருக்க இருக்கிற இருக்கிறாரா? ஆ?
இருக்கா இருக்காங்க
உங்கள் அப்பா ஆன்மா, நீ அவருக்கு புள்ள இல்லை, மனம் மாதிரி. கடவுளுக்கு புள்ள மாதிரி ஆன்மா, ஆன்மாவுக்கு புள்ள மாதிரி மனம். அப்படி தான் இயக்கம்.
சுவாமி. இறைவன் அமைப்பில் எல்லோரும் சமம். அப்படி இருக்கிறச்ச கடவுள் ஏன் ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு உருவத்தில் படைத்திருக்கிறார்?
ஆ?
வெவ்வேறு உருவத்தில் ஏன் கடவுள் படைத்திருக்கிறார்?
யாரை ஒவ்வொரு ரூபத்தில் படிச்சுக்கிறார்? எல்லோரும் மனுஷனாக தானே படிச்சுக்கிறாரு.
மனுஷனா படைச்சிருக்கா, சில பேரை குறையா, சில பேரை நிறைவா, அந்த மாதிரி.
குறைவாகவும் நிறைவாகவும் இருக்கிறது நான் முதல்லயே சொன்னேன். அவன் செய்த பாவ பலனுக்கு ஏற்ற மாதிரி தான் பிறப்புன்னுட்டு. இங்கே கடவுள் யாரையும் நொண்டியாக பிறக்க வைக்கணும், குருடாக பிறக்க வைக்கணும், கூணாக பிறக்க வைக்கணும்னு கடவுள் யாரையும் என்ன இல்லை. கடவுள்னா ஒருத்தர் ஆவாதவன் ஒருத்தர் ஆனவனா. கடவுள் பார்க்கறது மனசையே கிடையாது. கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. ஆன்மாவுக்கு பேதமே கிடையாது. அதே மாதிரி கடவுளுக்கு பேதமே கிடையாது. மனசுக்கு பேதம் உண்டு. இவன் வேறு அவன் வேறு, இவன் இப்படிக்கிறான், தாழ்ந்தவன் உயர்ந்தவன் மனசு. ஆன்மா மா தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. ஆண்டவனுக்கும் கடவுளுக்கும் தாழ்ந்தவன் உயர்ந்தவனே கிடையாது. ஆண் கடவுள் பார்க்கறது மனசை பார்க்கறதே கிடையாது. க கடவுள் பார்க்கறது ஆன்மாவை. இந்த ஆன்மா வந்து ஏன் இங்கேயே உலாவுது அப்படின்னா, அது செய்த பாவ பலனை இங்கே அனுபவிச்சுட்டு சுத்த பொருளாக போனால் தான் இறைவனோட சேர முடியும். அதுக்காக இந்த ஆன்மா என்ன பண்ணுறது, மனம் செய்கிற தவறெல்லாம் ஆன்மா சுமந்துக்குன்னு ஒவ்வொரு பிறப்பாக ஒவ்வொரு வாட்டியும் எடுத்து கொடுக்குது. அப்போவாவது நீ திருந்திடு, அப்போவாவது நீ மாறிடு அப்படின்னு. ஆனால் இந்த மனுஷன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் திரும்ப திரும்ப தவறு செய்கிறதால திரும்ப திரும்ப இங்கே பிறந்துன்னுக்குறோம். இது மன சம்மந்தப்பட்டது, ஆண்டவனுக்கோ கடவுளுக்கோ சம்மந்தம் கிடையாது. கடவுளுக்கு வேற்றுமையே கிடையாதும்மா.
நன்றிகள் சுவாமி. நம்ம கர்ம வினை தீர்ந்து விட்டது அப்படிங்கிறத எப்படி உணர முடியும் சுவாமி?
நீ சுகமாக நிம்மதியாக இருந்தீங்கன்னாவே நமக்கு ஒரு வினையும் இல்லைடான்னு அர்த்தம். மூணு வேளையும் சாப்பாட்டு கட்சி, எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், யாருக்கும் நீ விரோதியாக இல்லாமல் நிம்மதியாக வாழ்ந்தீன்னா நம்ம கர்ம வினை தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தர்கிட்ட பகை வளர்த்துக்குன்னு, யாரையாவது ஒருத்தரை சண்டை வளர்ச்சிக்கின்னு, சாப்பாடு சாப்பாடு கூட இல்லாத, கையில் காசு இல்லாத பிச்சை எடுக்கிறேன்னு சொன்னால் கர்ம வினை தீரலன்னு அர்த்தமா?
தாய், தந்தை, பிள்ளைகள், மனைவி இவர்களில் யார் மேலே நம்ம அதிகமான பாசம் வைக்க வேண்டுமா சுவாமி?
ம் உன் மேலே வைக்கணும், மற்றவங்க மேலே வச்சுன்னா ஏமாந்து போடுவேன். இங்கே என்கிட்ட ப பல பேர் வந்தாங்க. இப்போ போன ரெண்டு வாரத்துக்கு முன்னே அம்பத்தூர்லேருந்து ஒரு கணவன் மனைவி வந்தாங்க, கொஞ்சம் வயசானவங்க. அவங்க வந்து அழுதுக்குனே வந்து உட்காந்தாங்க. என்னம்மான்னு, நான் ஆசிரமத்துக்கு டொனேஷன் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அது உன் விரு உங்கள் விருப்பம் அப்படின்ட்டு. அப்புறமா அவங்க கேட்டாங்க, பாடியில் எனக்கு ஒரு வீடு இருக்குது, நான் இந்த ஆசிரமத்துக்கு எழுதிடுறேன், அப்படி இல்லை விற்று கொடுக்க சொன்னாலும் விற்று கொடுத்துட்றேன், பணமாக கொடுத்துட்றேன், ஆனால் நாங்கள் இங்கே தங்கிக்கணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், மற்ற ஆசிரமம் மாதிரி கிடையாது, இங்கே காலையில் வரணும், சாயந்தரம் போயிடணும். ஏன்னா எத்தனையோ ஆசிரமங்களை தங்கி ஆசிரமத்தில் இருக்கிற பொம்பளைங்க நல்ல பொம்பளைங்க, ஆசிரமத்தில் இருக்கிற ஆம்பளைங்களாம் நல்ல ஆம்பளைங்க, எந்த தவறுக்கும் ஈடுபடுறதில்ல. ஆனால் ஊர் சும்மா இருக்காது.
சொன்ன விஷயத்தையே பத்து வாட்டி சொல்லும்போது பொய்யான விஷயம் உண்மையாக மாறிடும். மாறும்போது அது ஆசிரமத்தினுடைய பேர் கெட்டு போயிடும். அதனால் நான் ஆசிரமம் கட்டின நாள்லேருந்து இங்கே யாரையுமே தங்க வைக்கிறது இல்லை. காலையில் வாங்க, எல்லாம் தெரிஞ்சுங்க, சாயந்தரம் வீட்டுக்கு போய் சேர்ந்துருங்க. ஏன்னா அந்த மாதிரி தங்க வச்சு பல ஆசிரமங்கள் பல வழியில் போயிருக்குது. நமக்கு அந்த வம்பு வேணாம். அதனால் நான் சொல்லிட்டேன், இங்கே யாரையும் தங்க வைக்கிறது இல்லைன்னு. ஏம்மா குழந்தைங்க இல்லையான்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு புள்ள அமெரிக்காவில் இருக்கிறான், ஒரு புள்ள இங்கே இருக்கிறான். ரெண்டு பேரை வந்து சண்டை பழிச்சு ஸ்டேஷன் வரைக்கும் போய் நான் உங்களுக்கு பிள்ளை இல்லை, நீங்கள் எங்களுக்கு தாய் தகப்பன் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ கடைசி காலத்தில் எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தடுமாற்றமாக இருக்குது. அதனால் எங்கள் ஆசிரமத்தில் சேர்ந்துக்கினா நாங்கள் நிம்மதியாக இருக்கலான்றதுக்கோசம் வந்தோம். அதுக்கு இந்த ஆசிரமம் இல்லை, வேறு அனாதை ஆசிரமம்னு வச்சுங்கிறாங்க. அங்கே பணத்தை கட்டிட்டிங்கன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் அவங்களே பாதுகாத்து போடுவாங்கம்மா, அங்கே போயிடுங்கன்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா, பெத்த புள்ள நம்ம பிள்ளைங்க எப்படியெல்லாம் வாழணும்னு தாய் தகப்பன் ஒரு கற்பனையில் அவன் உழைப்பெல்லாம் போட்டு வளர்க்குறான். அது வளர்ந்த உடனே ஒரு மனைவியை கட்டின உடனே வளர்கிற வரைக்கும் தாயும் தகப்பனும் கடவுள் மாதிரி நினைக்கிறான். ஒரு மனைவியை கட்டினோன்னா தாயும் தகப்பனையும் தூக்கி ரோட்டில் போட்டுடுறான். இது நூற்றுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் இன்றைக்கி உலகத்தில் நடந்துக்கின்னு இருக்குது. சில தாய் தகப்பன் போய் வெளியே என் பிள்ளைங்க இப்படி பண்ணிட்டாங்க, இப்படி அக்டிவ் பண்ணுறாங்க, இப்படி அப்போ அக்குறம் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. சில தாய் தகப்பனால சொல்ல முடியாத தனக்குள்ளே போட்டு வெம்பி சாவறாங்க. நான் ரொம்ப தாழ்மையாக கேட்கறது, கடவுள்லாம் அப்புறம், குருவெல்லாம் அப்புறம், முதல்ல தாய் தகப்பனை கடவுளாக எண்ணுங்க பெத்த பிள்ளைங்க. அதே மாதிரி தாய் தகப்பனுங்க பிள்ளைங்களை அன்பை செலுத்தி வாழ வைங்க, காசை காட்டி வாழ வைக்காதீங்க. காசை காட்டி வாழ வச்சிங்கன்னா அன்பு இல்லாத வளரும், அப்புறம் உங்களை தூக்கி வெளியே போட்டுடும். அதனால் தாய் தகப்பன்றோம் குழந்தைங்க மேலே அன்பை கொட்டி வளர்க்கணும். அதே மாதிரி பிள்ளைங்க அன்போடு வளர்ந்து தாய் தகப்பனை கடவுளாக கொண்டாடினா அந்த பிள்ளைங்க உலகத்தில் சிறந்த பிள்ளைங்க. தாய் தகப்பனை உங்களை உலகத்துக்கு அடையாளம் காட்டினதே உங்கள் தாய் தகப்பன் தானே, கடவுளெல்லாம் அப்புறம் தானே. அப்படிப்பட்ட தாய் தகப்பனை தூக்கி சொத்து கோசம் துட்டு கோசம் தூக்கி போடுற பிள்ளைங்க நீங்கள் உண்மையான பிள்ளைங்களா எப்படி இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால் தாய் தகப்பனை கடவுளாக கொண்டாடுற பிள்ளைங்களை பாராட்டக்கூடிய பிள்ளைங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அன்பு செலுத்தி வாழ வைக்கிற தாய் தகப்பனுங்க பாராட்டக்கூடியவங்க. காசு தான் குறிக்கோளாக வந்து வாழ வைக்கிற தாய் தகப்பனும் சரியில்லை, காசு தான் குறிக்கோளாக தாய் தகப்பங்கிட்ட காசு இருக்கிற வரைக்கும் பிடுங்கலான்ற பிள்ளைங்களும் சரியில்லை. இது ரெண்டு பேரும் மாற்றிக்கினா இந்த உலகத்துக்கு நன்மை, உங்களுக்கும் நன்மை. ஏன்னா உலகம்ன்றது பார்வையில் வாழுது. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துன்னு போகிறான். ஒரு குடும்பத்தில் ஒருத்தனை தாய் தகப்பன் தூக்கி போட்டான்னா இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற தாய் தகப்பனை தேத்தி போடுவான். அப்படி தெத்திட்டு நீ வாழ்ந்தீன்னா நாளைக்கு உன் பிள்ளைங்க கிட்ட நீ படாத சிரமப்படுவ. ஏன்னா நாளைக்கு உனக்கும் ஒரு குழந்தை குட்டி வந்தது இல்லை.
அதனால் நீங்கள் உங்கள் தாய் தகப்பனை காப்பாற்றுறது அது அவங்களுக்காக நினைக்காதீங்க, உங்களுக்காக நினச்சிங்க. நீங்கள் அந்த தாய் தகப்பனை பாதுகாப்பாக வளர்க்கும் போது உங்களுக்கு பிறந்த சந்ததிங்க அதை பார்க்கும். ஓ, நம்ம தாய் த நம்ம பாட்டி பாட்டனை நம்ம அம்மா அப்பா இப்படி வச்சுருந்தாங்க, நம்ம அம்மா அப்பாவையும் இப்படி வச்சுருக்கணும்னு நினைக்கும் அதுங்க. அதுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. சொல்லு.
என்னுடைய அடுத்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபூதி, குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கொள்றோம், இதனால் என்ன பயன்?
இதை தான் முதல்ல நீ உட்காரத்துக்கு முன்னாடியே பதிலே சொல்லிட்டு நம்ம
அது ஒரு அடையாளம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க.
அடையாளமே கிடையாதும்மா. அடையாளம்னு நீ உனக்கு அறியாமையில் சொல்லினுங்கிற. கிறிஸ்டின் இருந்தால் சிலுவை போட்டுன்னுப்பான், அதை மதத்துக்கு அடையாளம். இந்துவாக இருந்ததுன்னா இந்துவில் சிவகோத்திரமாக இருந்தால் பட்டை போட்டுப்பான், ஓ இவர் சிவகோத்திரத்தை சார்ந்தவர். இந்துவாக இருந்ததுன்னா நாமம் போட்டுவா, ஓ இவர் விஷ்ணுவை சார்ந்தவர். இந்துவாக இருந்தால் நெ பெருசாக நலா போட்டு மாதிரி குங்குமம் வச்சுப்பார், ஓ இவர் அம்மன் பக்தர். இதுக்காக வைக்கிறான். மூடனுங்க மாதிரி இல்லையா இது தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது. முஸ்லீமாக இருந்தால் தொப்பி போட்டுக்கணும், கிறிஸ்தவனாக இருந்தால் தாடி மீசை ரெண்டையும் எடுக்கணும், முஸ்லீமாக இருந்தால் தா மீசை மட்டும் எடுக்கணும், தாடி விட்டுக்கணும். இது என்னடா மதம்? என்ன மதம் இது? மனிதன் தானடா நீ. உன்னை விட உயர்ந்த பொருள் ஒன்று இருக்குதடா, அது மதத்திலே தேடுறது, மனசில் தேடுறா இல்லையா? இங்கே வந்து இறைவன், அதுதான் சொன்னேன், ஒரு கா கா கை ஜான் அளவில் தான் இறைவன் இருக்கிறான். நீ உலகமெல்லாம் போய் தேட வேண்டியதில்லை, உன் கையளவில் ஒரு ஜான் அளவில் உங்கள்கிட்டவே கடவுள் இருக்கிறான். அந்த ஜான் அளவில் இருக்கிற இடம் இது. அதனால தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். இறைவனை பார்க்கறது ஊரெல்லாம் திரிஞ்சு தேடுறது இல்லைடா, அது ரகசியம்டான்னா. சூட்சம்னா ரகசியம். அதனால் சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். உன் மனசே திரும்ப இங்கே சேர்த்துட்டீன்னா அதுதான்டா மோட்சத்துக்கு வழி. ஊரெல்லாம் திரியிறது இல்லைடா அப்படின்னு. அப்போது இந்த மோட்ச வீட்டில் பொட்டு வைக்கிறதோ திருநீர் இடுறதோ நாமம் போடுறதோ, அதை இப்போ நான் உன்னை தொட்டால் தானே உணர்வு வரும். தொடாமல் நான் பேசின உணர்வு வருமா? அந்த உணர்வை இந்த இடத்துல உண்டாக்கிக்கிட்டான்னு. இது சராசரி மனுஷனுக்கு. ஆனால் யோகத்தில் வரவனுக்கு அது உண்டாக்க வேணாம், அது தானாகவே உணர்வு அங்கே வந்துடும். வந்துக்குதா இல்லையா சாமி உங்களுக்கெல்லாம்? இல்லையா? அந்த உணர்வு எங்கே வருதோ இவன் நினைவு அங்கே போகுது. அப்போது இவன் எதோட உறவாடினுங்கிறான்?
இல்லை,
இவன் உணர்வோட உறவாடுறான். இவன் உணர்வு எதோட உறவாடுது? இறைவனோட உறவாடுது. அதான் தெய்வ வழிபாடு. இப்படி இருக்கணுமா?
ஜென்ரலா இங்க இங்க பொட்டு வச்சாக்க வந்து செய்வனை இதெல்லாம் வந்து தீண்டாது அண்டாது அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கு உண்டு. அது உண்மையா சுவாமி?
புளிவிக்கும் தெரியுது, பொய் சொல்லிக்கும் தெரியுது.
ஏமாத்திக்கின்னு தெரியுது. இங்கே பொட்டு வச்சுக்கின்னா சூனி எங்கேருந்து வைப்பான், எவன் வைப்பான்? இங்கே பொட்டு வச்சுக்கின்னா பில்லி எவன் பண்ணுவான் சொல்லுமா? இதெல்லாம் வந்து இந்த ஏமாத்துற விஷயம்லாம் நம்ம பேசக்கூடாது. நம்ம நல்ல விஷயத்தை உலகத்துக்கு சொல்லணும். பயமற்ற வாழ்க்கை வாழ பேசணும். நம்ம தெளிவான அறிவு தெளியறதுக்கு பேசணும் நம்ம. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இது வேணாம், பெரிய விஷயமா பேசணும்.
குலதெய்வ வழிபாடு அப்படின்னு அதை ரொம்ப சிறப்பா சொல்றாங்களே சுவாமி. அது வந்து கண்டிப்பா நீங்க பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். சில பேர் பண்ணவங்கலாம் கூட வந்துட்டு ரொம்பவே நல்லா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
குலதெய்வ வழிபாடு பண்ணும் செத்தே போயிடுறான். குலதெய்வ வழிபாடு பண்ணாதும் இருக்கிறான். குலதெய்வம்ன்றது என்னது?
குலத்தை காக்கக்கூடிய தெய்வம்.
அது என்ன தெய்வம் அது?
அது நிறைய தெய்வங்கள் ஒன்னொருத்தவங்க தொடர்பு.
ஆ பார்த்துக்கோ. ஒருத்தனுக்கு முனேஸ்வரங்குது, ஒருத்தனுக்கு காட்டேரிக்குது, ஒருத்தனுக்கு கன்னி பொண்ணு இருக்குது, ஒருத்தனுக்கு இசுகி இருக்குது. இல்லை இத்தினி உன்னை காப்பாற்றினுக்குது. கடவுள் ஒன்றுடா ஒன்றுடான்னு சொல்லிங்க என்ன உலகத்தில். நீ இல்லைன்னா குல தெய்வமும் இல்லை, கோத்திர தெய்வமும் இல்லையே. குல தெய்வம் உன்னை சாவாதத்தை காப்பாற்றுமா சொல்லுமா? நான் எத்தனை முறை சொல்கிறேன், விதி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும். எந்த குல தெய்வமும் கோத்திர தெய்வமும் கிடையாது. முனேஸ்வரன் ஒன்று செத்து போனவன் தான் முனேஸ்வரன். காட்டேரின்றது குழந்தை பிறக்க முடியாத தீட்டோட சாகுது பாரு, அதான் காட்டேரி. கன்னின்றது கல்யாணம் ஆகாத செத்து போகிறது. இதெல்லாம் திருப்பி பிறப்பெத்த பிறகு எங்கே அங்கே காட்டேரி உட்காந்துங்குது, முனேஸ்வரன் உட்காந்துங்குது? ஏமாளித்தனம். இதை தான் மூட நம்பிக்கைன்றது. எதை நம்பணுமோ அதை விட்டுட்டு நம்பக்கூடாததை நம்பின்னு திரியிறவன் மூட நம்பிக்கைன்னு சொல்கிறோமா இல்லையா? நான் பல முறை சொல்கிறேன், நீ எதையுமே நம்பாத, உன்னை நம்ப சிறப்பாக இருப்பேன்ட்டு. உன்னை நம்பாத மற்றதெல்லாம் நம்பினா ஏமாந்து போயிடுவேன்னு சொல்கிறேன் இல்லையா? அதனால் உங்களை நம்புங்க, நல்லா இருப்பீங்க.
இப்போ தந்தை செய்தது தாய் செய்தது மகன் பிள்ளைகளுக்கு போய் சேரும்ன்றீங்க பாவம். அப்போது நம்ம இந்த பாடத்தில் கல்யாணம் ஆகாத இளைஞர்கள் வராங்களா சாமி? அந்த இளைஞர்கள் வரும்பொழுது அவங்க நல்லா பாடம் பண்ணுறாங்க. பாடம் பண்ணிட்டு கல்யாணம் ஆகிட்டு குழந்த பிறகுது. அவங்க நல்லா பண்ணிட்டு ப பிறகுது. அந்த பாவம் அழிஞ்சிடுதுல்ல சாமி? அந்த பாவம் அழிஞ்சு அவங்களுக்கு போய் சேருமா? புண்ணியம் போய் சேருமா அவங்களுக்கு?
எப்போ
கல்யாணம் இப்போ பாடம் வாங்குறாங்க சாமி, தீட்சை வாங்குறாங்க.
வாங்குறாங்க, பாடம் நல்லா பண்ணுறாங்க.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது, குழந்தை பிறகுது, இப்போ அவங்க பாவம் போகுமா அப்படின்னு அதானே கேட்குறீங்க.
ஆ ஆ
பாடம் வாங்கிட்டு பாவத்தை அழி அழிச்சாங்களா இங்கே யாராவது? பாவம் அழியக்கூடிய இடம் எது? முக்கூடல். அங்கே இன்னும் போயே இருக்க மாட்டாங்க. அங்கே போனவங்களுக்கு ஏன் கல்யாணத்தை பற்றி பேச போகிறாங்க? கல்யாணம் தேவைப்படாதா? புரியுதுங்களா? அப்போது பாடம் வாங்கினதுனால எந்த பாவமும் அழியாது. அந்த பாடத்தோட பயனை அனுபவிச்சாதான் பாவம் அழியும். அந்த பாவத்தை அவன் அனுபவிச்சானா கல்யாணம் பண்ணன்ற ஆசை வராது. ஏன்னா அவனுக்கு சிந்திக்க வேண்டிய வேலையே கிடையாது. நான் ஆணுன்னா தானே எனக்கு ஒரு பொண்ணு தேவை. நான் ஆணும் இல்லை அழியும் இல்லை பொண்ணும் இல்லைன்னா எனக்கு ஒரு பொண்ணு துணை எதுக்கு? எனக்கு கல்யாணம் எதுக்கு? தேவையில்லையே. நான் ஆணாக இருந்தால் எனக்கு ஒரு பொண்ணு வேணும், நான் பொண்ணாக இருந்தால் எனக்கு ஒரு ஆண் துணை வேணும். அழித்தவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைம்மா. அப்போது அழித்து முடிக்கிற வரைக்கும் அவன் ஆணாவும் பெண்ணாவும் இருக்கிறான். அவங்கவுங்க பாவம் அவங்கவுங்க கிட்ட இருக்குது. இதில் எத்தனை புள்ள பெற்றாலும் அந்த பாவமெல்லாம் அவங்க எல்லாரையும் போய் சேரும். ஏன்னா இந்த வித்து அங்கே முளைக்கும். ஒரு மாம்பழம் முளைக்குது, புளிப்பான மாம்பழம் கொட்டை போட்டோம்னா அதுலேருந்து வர எல்லாமே புளிப்பாக தான் இருக்கும். நல்ல சுவையான மாங்கொட்டையை போட்டு வளர்த்தோம்னா அதில் வர்றது எல்லாமே மாற்றி தப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதில் வர்றதெல்லாம் சுவையாக தான் இருக்கும். காரணம் என்ன? வித்து ஒன்று தான். அப்போ அந்த மாதிரி நான் இருக்கும்போதே என் பாவத்தெல்லாம் அழிச்சிட்டு போனால் எனக்கு வர அடுத்த தலைமுறை பாவம் இல்லாமல் இருக்கும். நான் பண்ணிவிட்டு என் பிள்ளைங்க அந்த விதையை சொல்லி கொடுத்துட்டு போகணும். எப்பா நீ உன் வயசுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கோ, வயசு ஒரு நாள் ஒடுங்கும், அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்றத இப்போ சொல்லணும். சொல்லிட்டு போனால் அந்த பிள்ளையும் அதை செஞ்சு அவன் பாவத்தை முடிப்பான். இங்கே எல்லாரும் அவங்கவுங்க பாவத்தை தீர்க்க முடியும், யாரோட பாவத்தையும் தீர்க்க முடியாது. ஆனால் தானாக போயிட்டே இருக்கும். இதுதான் விஷயம்.
சாமி, சனி அஷ்டம சனி, ஏழரை சனி, ஜென்ம சனி என்றோம்.
ம் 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 ம்
இது உண்மையா உண்மையா வருங்களா எப்படின்னு?
ம்
அதுக்கு பரிகாரம் ஒரு கோயிலில் போயிட்டு தீர்த்துட்டு வராங்க. அது எப்படி சாமி, அது உண்மையாகவே இது நடக்குமா அது போல்? இல்லை அவங்களுடைய பாவனையா அவங்களுடைய நம்பிக்கையா இது போல் சனீஸ்வரன் நம்மக்கிட்ட இருக்குது, இது போய் நம்ம பரிகாரம் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்கக்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும்.
உண்மைதான் உண்மைதான். சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, அப்புறம் கண்ட சனி, ஏழரை நாட்டு சனி, எல்லா சனியும் உண்மைதான்.
ஏழரை நாட்டு ஏழரை நாட்டு சனி
ஆனால் அது ஏன் உண்மை அப்படின்றத நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இதை ஜாதகமாக மட்டும் பார்க்க வேண்டியதில்லை. சனின்றவன் ஆயுள் காரகன். அவனுக்கு பேர் என்னது?
வாய்க்கால்.
ஆயுள் காரகன். ஆயுள் காரகன் என்ன அர்த்தம்? உன்னோட வாழ்க்கை எங்கே தொடங்கணும், எங்கே முடிவு எங்கே முடியணுன்றதை முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிற ஒருத்தன். இது ஜாதகத்துக்கே நம்ம போகல. சனியை பற்றி மேலோட்டமாக நம்ம பார்க்குறோம். இவர் எங்கே இருந்தால் என்ன பலன் அங்கெல்லாம் நம்ம போகல. அப்போது சனின்றவன் ஆயுள் காரகன்.
உன் ஆயுளுக்குள்ளே நீ செஞ்ச பாவத்தெல்லாம் யார் கொடுக்க முடியும் அப்படின்னா, யார் வரும்போது எந்த தசை நடக்கும்போது உனக்கு மிச்ச மீதி எல்லாம் வந்து சேரும்னா, இந்த சனி தசை வரும்போது நீ செஞ்ச எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணுவார், சீக்கிரம் முடிப்பா. எவ்வளோ வருஷம்? ஏழரை வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன். இந்த ஏழரை வருஷத்துக்குள்ளே நீ செஞ்ச எல்லாத்தையும் நீ அனுபவிக்க முடியாமல் இருக்கிற எல்லாத்தையும் இந்த ஏழரை வருஷத்தில் உன்னை அனுபவிக்க செய்வேன். அவர் என்ன பண்ணுறாரு? அவர் தனியாக எந்த தண்டனையும் கொடுக்கல, நான் அனுபவிக்காமல் சேர்த்து வச்சுக்கிறேன் அந்த பொருளெல்லாம். அவர் வந்தவொடனே என்ன பண்ணுறாரு? பேங்க்கில் மேனேஜர் வர்றாரு, கணக்கு வழக்கெல்லாம் சரியில்லை, இப்போ என்னப்பா எல்லா கணக்கை எடு வந்து இவ்வளோ தப்பு நடந்துக்குது, இதுக்கெல்லாம் நீ தான் பதில் சொல்லணும்னு தண்டனை கொடுக்குற மாதிரி சனி பகவான் வந்து என்ன பண்ணுறாரு? எல்லாருக்கிட்டையும் தப்பிச்சு தப்பிச்சு வந்தோம். ஆனால் அவர் விட மாட்டார். நான் இது வரைக்கும் எவ்வளோ செஞ்சோமோ, நான் ஏழரை வருஷம் இந்த வீட்டில் தான் உட்காந்துப்பேன், உன் கணக்கை எல்லாத்தையும் டேலி பண்ணாமல் போக மாட்டேன்னு இருக்கிற இடம்தான் இந்த சனி. அது ஒரு ஒரு ஆயில் இங்கே தொடங்கி பன்னெண்டு பாவம் பன்னெண்டு வீடு இருக்குது. இங்கே தொடங்கி அங்கே முடியறதுக்குள்ளே ஒவ்வொரு மனுஷனோட வாழ்நாளையும் மூணு தடவை அங்கே வருவார். அப்போ ஒரு ஒரு மனுஷனும் மூணு வாட்டி சனீஸ்வரனை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை. இங்கே ஒரு வாட்டி நம்மளை வாழ்த்த விட்டு சான்ஸ் விட்டு போயிட்டாருன்னா திரும்பி முப்பது வருஷத்தில் திரும்ப வந்துடுவார். இங்கே தப்பிச்சவன் அங்கே மாட்டுவான். அதனால தான் ஒருத்தனும் வாழ்ந்தவனும் இல்லை கெட்டவனும் இல்லை சொல்கிறது காரணம் ஏன்னா, கணக்கு வழக்கெல்லாம் முடிக்கிறவர் அவர் தான். அவர் ஒரு தெய்வம் அப்படின்லாம் நீ போய் பயப்பட வேண்டியதே இல்லை. நல்லதை செஞ்சிருந்தா நல்லதெல்லாம் கொடுக்குறவர், கெட்டதை செஞ்சிருந்தா கெட்டதெல்லாம் கொடுக்குறாரு. நான் நல்லவனாக இருந்தால் சனீஸ்வரனை பார்த்து பயப்பட வேண்டியதே இல்லை. யார் பயப்படணும்? சனி பகவான் வரத்துக்கு முன்னாடியே இங்கே போராட்டமாகுது, ஊடு ரணகலமாகுது. இன்னும் அவர் வந்துட்டாருன்னா எப்படி ஆகுமோ அப்படின்னு பயப்படுறவனுக்கெல்லாம் அந்த ஏழரை வருஷமும் ஒன்றும் பண்ணுவானா, அவனே எல்லாத்தையும் பண்ணிப்பான். இதுதாம்மா விஷயம். அப்போ சனீஸ்வரன் அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜாதகம் பண்ணு, சனீஸ்வரன் வந்தோடனே பரிகாரம் பண்ணுனா இது முடியாது, நான் செஞ்சதை கொடுக்க போகிறார் ஒருத்தர் வந்து, அந்த கொடுக்குற வேலையை ஒருத்தர் கொடுத்துக்கிறார். யார்? இறைவன். நான் நேரடியாக வரமாட்டேன், என் மூலியமா நீ செய் அப்படின்னு கொடுத்தது தான். இது யார் அப்படின்னா கிரகம். அமாவாசையிலையும் பௌர்ணமிலையும் கடல் அலையிலேருந்து உயிரினத்துலேருந்து எல்லாத்துலேயும் மாறுபடும். நம்ம நம்ம குணமே மாறும். நம்மளே அமாவாசையில் ஒரு மாதிரியாக இருப்போம், பௌர்ணமியில் ஒரு மாதிரியாக இருப்போம். அதனால தான் ஒரு சிலர் எவன் எப்போ எப்படி இருப்பானே தெரியல. ஏன்னா எப்போ எப்படி இருப்பான்னு தெரியலன்னா அவன் அவனா இல்லை, அவனை ஆட்டி படைக்கிறது யாருன்னா மேலே இருந்து இந்த கிரகங்கள். அதனோட சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி இவனோட மனபாவனை மாறிக்கினே இருக்கும்.
அப்போ இந்த உலகத்தில் வந்து பிறந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற சக்தி அவனை ஏற்குது. தப்பிச்சு போகணுன்னு வழி யாருக்கு தெரிஞ்சதோ அப்போ இந்த கிரகம் அவனை தீண்டாது, இந்த சனீஸ்வரன் அவன்கிட்ட போக மாட்டான். ஏன்னா இரு மூச்சு ஓடுறவனுக்கு தான் சனீஸ்வரன், ஒரு மூச்சு ஓடுறவனுக்கு சனீஸ்வரன் இல்லை. புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி வேணாம் அப்படின்னு நினச்சா நம்ம என்ன பண்ணோம்? எங்கே இருக்கணுமோ அங்கே இருந்தால் சனீஸ்வரன் வராத இடமும் இருக்குது, அங்கே பத்திரமா இருந்துங்க. உங்கள் கர்மா காஞ்சிச்சுன்னா அவனுக்கு அங்கே வேலை இல்லை. சரிங்களா?
இந்த யோக பாதையில் போகிறவர்களுக்கு தாக்கம் வராதுன்றீங்க.
இதுதான் தப்பாக புரிஞ்சிக்கூடாது. யோக பாதைக்கு வந்தது நேற்று, தலையெழுத்து எழுந்தது அம்மா வயிற்றுல இருக்கும்போது. இது பலிக்குமா அது பலிக்குமா? தலையெழுத்தை நீ அனுபவிச்சு தான் முடிக்கணும். அந்த தலையெழுத்தை மாற்றத்துக்கு கூட வழி தான் இங்கே சொல்லி கொடுத்துறாங்க. நம்ம சாமர்த்தியம் இருந்தால் இதில் கன்னியாகுமரிக்கு நான் போகணும், நடந்து போனால் ஒரு மாதம் ஆகும். நான் நடந்தும் போகலாம். ஆனால் நான் இப்போவே போகணும், அடுத்த அவரே போனோம்னா ஒரு ஃப்ளைட் பிடிச்சி தான் நான் போய் சேரணும். அப்போது நான் கர்மாவை அழிக்கணும்னு நினச்சேன்னா இவ்வளோ விஷயத்தை அதை அழிக்கக்கூடிய வேலையை வேகமாக செய்யணும். இப்போ பாடம் வாங்கின்னு இப்போ பாடம் பண்ணியாப்பா? இல்லை சாமி, ரெண்டு நாள் விட்டுட்டேன், பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் ஊருக்கு போயிருந்தேன் சாமி. சரிப்பா காலையில் தானே போனேன், உடம்பு சரியில்லை, சாயங்காலம் சரி. இல்லை சாமி எனக்கு மூடே அவுட்டு சாமி, வேலை மேலே பிரச்சனை. இப்படி போனால் இவங்களும் பாடம் வாங்கினவங்க தான். எந்த காலத்தில் அழிக்கிறது? இவங்களாம் நடந்தே கன்னியாகுமரி போகிற மாதிரி எப்போ அழிப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வழி இதுதான் புரிஞ்சால் அதில் வேகத்தை காட்டணும். ஏனால் இந்த வேகம் இந்த உடம்புக்கு கொஞ்ச நாள் தான் நிலைச்சதுக்கு. இதே உடம்பு இதே வேகத்தில் போனால் கேட்காது, அது கொஞ்சம் திமிர் வந்துடும். அப்போது நான் கால் வச்சு கால் இப்போ நல்லா உட்காடுறேன், ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து அப்படி உட்காந்தா வர உட்கார முடியாது, முட்டி வலி வந்துடும். அது இந்த உடம்பு திமிர் பண்ணுற வேலை. இந்த உடம்புத்துக்கு ஒரு உடம்பு எதை சொன்னாலும் செய்யக்கூடிய இந்த உடம்பு எதை சொன்னாலும் செய்ய மாட்டேன்னு ஒரு நாள் அடம் பிடிக்கும். அப்போ நமக்கு வயோதிகம் வந்துடுச்சு. அப்போ எல்லாம் நல்லா இருக்கும்போது ஓடிடு. அதான் ஐயா சொல்லுவார், பாடம் வாங்கிட்டியா, இதில் நீ வேகத்தை காட்டின்னு ஒரு குறிப்பிட்ட தூரத்தை ஓடி நின்றுடு. அங்கே ஓடி நின்றுட்டா இவனோட கர்மா வந்து உன்னை துரத்தாது. அதுக்கப்புறம் நீ பொறுமையாக போகலாம். இங்கேயே நீ பொறுமையாக போகலாம். வயசு இருக்குது, என் பொண்டாட்டி இருக்குது, என் புள்ள இருக்குது, என் பொ இருக்குது, அவங்களெல்லாம் முடிச்சுட்டு போகிறான்னா இங்கே பேரன் பேத்தி ஏற்றவங்களாம் சொல்கிறாங்க, சாமி என் பேத்தி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நான் எல்லாத்தையும் முடிச்சிருவேன். ஆமாம் ஆமாம், எல்லாம் முடிஞ்சிடும், சுத்தமாக முடிஞ்சிடும். அப்போ என்ன அர்த்தம்? ஐயா இவ்வளோ சொல்லியும் நமக்கு ஒரு தெளிவு வரலன்னா சாஸ்வதம் இல்லை. இந்த பொழுது தான் சாஸ்வதம். இன்றைக்கி பண்ணிட்டோமா அது போதும் அப்படின்னு நினச்சிட்டால் எதிர்காலத்தை பற்றி எந்த பயமும் வேணாம், எந்த சனீஸ்வரனும் உன்னை நெருங்க மாட்டாங்க. முதல் பாவனை அதுதான்.